ஒரு முறை சுவாமி விவேகானந்தரை பார்க்க ஒருவர் வாராரு. சுவாமி, எனக்கு எல்லா வசதிகளும் இருக்குது, ஆனா மன அமைதி மட்டும் இல்ல. படுக்கையில படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குது. கடவுள் நம்பிக்கை அதிகமா இருக்கு. எனக்கு பிடிச்ச கடவுளை நீண்ட நேரம் வழிபடுறேன், ஆனாலும் என் மனம் அமைதி இல்லாம தவிக்குது. கண்களை மூடி தியானம் செய்ய அமர்ந்தால் மனம் எங்கெல்லாமோ அலைப்பாயுது. நீங்க தான் எனக்கு ஒரு நல்ல வழி காட்டணும் அப்படின்னு சொல்றான். அவனுக்கு விவேகானந்தர் எந்த பதிலுமே சொல்லல. ஒரு சிறு கதை மட்டும் சொல்றாரு. ஒரு குகையில 3 ஞானிகள் நெடுநாளாக தியானத்துல இருந்தாங்க. ஒரு நாள் அவங்கள ஒருத்தர், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கருப்பு குதிரை ஓடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. போது ரெண்டாவது ஞானி, இது கருப்பு நிற குதிரையாக இருக்க வாய்ப்பில்லை, வெள்ளை நிற குதிரை தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் வாதம் பண்ணிட்டே இருந்தாங்க. சும்மா இருக்க மாட்டீங்களா? இப்படியே நீங்க வளவளன்னு பேசிட்டு இருந்தா நான் வேற எங்காவது போய் தான் தியானத்தை தொடரணும். இந்த 3 ஞானிகளும் கண்களை மூடி தியானிப்பதற்கு பதிலாக மனதை மூடி தியானித்தால் இறைவனை கண்டிப்பாக அடைஞ்சிருக்க முடியும். பிறகு விவேகானந்தர் இளைஞனின் கேள்விக்கும் பதில் சொல்றாரு. மன அமைதி பெறணும்னா சுயநலமற்ற பொது சேவையில ஈடுபடணும்.